தென்காசியில் பணியின் போது மின்வாரிய ஊழியர் மின்சாரம் தாக்கி பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குற்றாலத்தில் மின்வாரிய ஊழியராக பணியாற்றி வந்த கடையத்தை சேர்ந்த ராமசாமி என்பவர் மின்நகர் பகுதியில் டிரான்ஸ்பார்மரில் பழுது பார்க்க சக பணியாளர்களுடன் சென்றுள்ளார். அப்போது மின் இணைப்பை துண்டித்து விட்டு வருவதாக சக ஊழியர் கூறி சென்ற நிலையில் ராமசாமி முன்னதாகவே டிரான்ஸ்பார்மரில் ஏறி பணி செய்ததாக கூறப்படுகிறது. இதில் மின்சாரம் தாக்கி சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்த நிலையில் தகவல் அறிந்து சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
சேலத்தில் செல்போன் செயலி மூலம் பல கோடி ரூபாய் மோசடி செய்துள்ளதாக பாதிக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்டோர் தங்கள் பணத்தை மீட்டுத் தரக் கோரி சேலம் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளனர். கருங்கல்பட்டியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் செயலி ஒன்றை கடந்த 4 மாதங்களுக்கு முன்பு அறிமுகம் செய்து வைத்ததாகவும், இதில் முதலீடு செய்தால் பணம் இரட்டிப்பாகும் என்று பணம் முதலீடு செய்ய வைத்து மோசடி செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். 40க்கும் மேற்பட்ட குழுக்கள் மூலமாக 1400 பேர் பணம் முதலீடு செய்ததாகவும், கடந்த திங்கட்கிழமை முதல் இந்த செயலி முடங்கியதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் கூறியுள்ளனர்.
என் பேர் கார்த்திகேயன் சார். ஒரு செல்லு ஒரு ஆப் விட்டாங்க. எங்கள் அண்ணன்காரன் தான் ஜாயின் பண்ணி விட்டாப்புல. அவனுக்கு வந்து கமிஷன் வரணுங்க. எம்எம்என் ஆப்பு. எங்கள் அண்ணன் தான் கமிஷன் வரணும்னு வேறு ஆள் சொன்னாங்கன்னு ஜாயின் பண்ணிட்டான் சார். நானும் மூட்டை தூக்க தான் போகிறேன். என் பொண்டாட்டி தாலியில் அடமானம் வச்சு தான் நான் பண்ணேன். 50,000 வரையும் போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு வரல. நான் மொதல் இப்போ தான் சனிக்கிழமை தான் போட்டேன். வந்துடும்னு சொல்லி போட்டேன். ஒட்டுக்கா லாக் பண்ணிட்டாங்க. எனக்கு எதுவுமே ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. என் பணம் எனக்கு வந்தால் போதும். 50,000 போட்டுக்கிறேன் சார். 50,000 போடு. பாதிப்பு தான் சார். மருந்து குடிக்க தான் சார் தெரியுது. வேறு என்ன சார் பாதிப்பு இது? பணம்லாம் லாக் பண்ணிட்டாங்க சார் ஒட்டுக்கா கோடிக்கணக்கான.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களை குண்டர் சட்டத்தில் அடைக்க பிறப்பிக்கப்பட்ட உத்தரவை ரத்து செய்ய கோரிய மனுக்கள் மீதான தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்துள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரை 27 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் 26 பேர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் நீதிபதிகள் M. S. Ramesh, V. Lakshmi Narayanan அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களையும் கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.